ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். குருவே சரணம். சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நாம் உங்களுக்கு ஒரு அரிய பொக்கிஷமான ஒரு தகவலை சொல்லப் போகிறேன். என்னவென்றால், ஞான சக்தி பீடத்தின் பீடாதிபதி ஞான குருஜியின் தலைமையில் சகல தேவதா ஏகாதச மகாயாக மகா வைபவம் என்று ஒரு பெரிய யாகம் செய்ய உள்ளேன். இதில் உலக நன்மைக்காகவும் பக்தர்களின் குறை தீர்க்கவும் அனைவரும் செல்வ செழிப்புடன் வாழவும் திருமண தடைகள் விலகவும் வெகு விரைவில் திருமணம் நடக்கவும் நீங்காத கஷ்டங்கள் விலகவும் ஆயுள் அபிவிருத்தி அடையவும் அனைத்து ஏவல் பில்லி சூனியம் மற்றும் சகலவிதமான துஷ்ட சக்திகள் விலகவும் சொந்த வீடு வாகனம் யோகம் பெறவும் இந்த சகல தேவதா மந்திர யந்திர ஜப ஹோம வைபவம் மகா யாக வைபவம் நடைபெற உள்ளது. இந்த யாகம் நடைபெற உள்ள நாள் மார்ச் 2025 30ஆம் தேதி, ஆக அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே இதில் கலந்து கொள்பவர்களுக்கு உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும். இந்த யாகத்தில் கலந்து கொண்டு நீங்கள் வீட்டு செல்லும் போதே உங்களுக்கு நல்ல செய்தி வரும் என்பதை இந்த நேரத்தில் அறிவித்து, உங்களுக்காக 11 விதமான யாகங்களை 21 பண்டிதர்கள் வேத விற்பன்னர்களை வரவைத்து இந்த யாகம் நடைபெற உள்ளது, மகா யாகம். ஆக நீங்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள உங்களுக்கு முன்பதிவு அவசியம். ஆகவே இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொண்டால் உங்களுக்கு யாகத்தின் மையும் தீர்த்தமும் வழங்கப்படும். இதுதான் முக்கியமானது. அது மட்டுமல்லாத இதில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் ஒரு மகா யாகத்தில் கலந்து கொண்ட குருஜியின் படம் போட்ட ஒரு விருது உங்களுக்கு கேடயம் கிடைக்கும். இந்த மகா யாகத்தில் பங்கு பெற நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த உலகமே எனது வீடு, அனைவரும் எனது குழந்தைகள் என்று வாழும் இந்த ஞான குருஜியின் ஆசீர்வாதம் பெற்று திருக்கரங்களால் உங்களுக்கு பிரசாதம் வழங்கி மற்றும் பல விருதுகள் வழங்கும் விழா இந்த நாளில். ஆகவே அனைவரும் கலந்து கொண்டு அருள் பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து வரவேற்கிறேன். ஆகவே இந்த நமது ஞான சக்தி பீடத்தில் இணைவதற்கு உங்களுக்கு சிறப்பிதழ் அச்சடிக்கப்பட்டு அது நமது ஞான சக்தி பீடம் சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படும். நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அதற்கு உரிய கட்டணத்தை செலுத்தி இந்த விழாவுக்கு வருகை தந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். சிவமே தவம், தவமே சிவம். குருவே சரணம். வாழ்க வளமுடன்.